ஒரு மனிதனுடைய உடம்புல ராஜ உறுப்புகள் அப்படின்னு சொல்லப்போனால் இதயத்தையும் சொல்லுவாங்க, மூளையும் சொல்லுவாங்க. மூளை உங்களுக்கு முக்கியமாக இதயம் முக்கியமானு என்ன சொல்லுவீங்க? ஒரு மனிதனுக்கு உடம்பு அருமையாக இருக்குது, ஆனால் மூளைச்சாவு அடைஞ்சிட்டார். அதே மாதிரி இதயம் ஒருத்தருக்கு தூங்கிருச்சு, ஹார்ட் பீட் கொஞ்சம் கொஞ்சமாக பல்ஸ் குறையுது, ஆனால் மூளை அருமையாக ஃபங்க்ஷன் ஆகுது. அவர் உயிரோட வாழ முடியுமா? வாழ முடியாது. அப்போது ஒரு தனி மனிதனுக்கு இதயமும் மூளையும் எந்த அளவுக்கு முக்கியமோ அது மாதிரி மூளையாக இருந்து செயல்படுறது சந்திரனுங்கிற மனம், இதயம் அப்படிங்கிறது லக்னம். லக்னமும் நல்லா இருக்கணும், ராசியும் நல்லா இருக்கணும், லக்னாதிபதியும் நல்லா இருக்கணும், ராசி அதிபதியும் நல்லா இருக்கணும். இதெல்லாம் சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா பூரணத்துவமான ஒரு வாழ்க்கையை அந்த மனிதன் வாழ்ந்து முடிக்க போகிறான்னு அர்த்தம். ஒரு தனி மனித ஜாதகத்தில் லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி முக்கியம்னு பார்த்தோம் இல்லையா? இந்த நாலு விஷயம் ஒருத்தருக்கு சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் எண்பது சதவீதம் பூரணத்துவமான வாழ்க்கையை சிறப்பாக வாழ்வாங்க. லக்னத்தையும் ராசியும் சுபகிரகங்கள் பார்த்தா நூறு சதவீதம் சிறப்பான வாழ்க்கை வாழ்வாங்க. ஒரு சிலருக்கு லக்னத்தில் பாவகிரகங்கள் இருந்து, பாவகிரகங்கள்னா என்ன? கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனி செவ்வாய் இருந்தாலோ, சனி செவ்வாய் லக்னத்தை பார்த்தாலோ, இருள் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு இருந்தாலோ உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஜாதகத்தில் முழுமையான யோகத்தை தடை செய்யும், அனுபவிக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஒரு தனி மனித ஜாதகத்தில் லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி ரொம்ப நல்லா இருந்தால் ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் சரி எண்பது சதவீதம் சிறப்பான வாழ்க்கையை பரிபூரணத்துவமாக அவரோட மனசுக்கு திருப்தியாக வாழ்ந்துடுவார். ஒரு தனி மனித ஜாதகத்தில் லக்னத்தை சுபகிரகங்கள் பார்த்தாலோ, லக்னத்தில் சுபகிரகங்கள் இருந்தாலோ, லக்னாதிபதி சுபகிரகங்களோட இருந்து ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமல் இருந்தாலோ, பாவகிரகங்களாக இருக்கக்கூடிய கொடூர பாவியோட சனி செவ்வாயோட ராகுவோட சேராமல் இருந்தாலோ உங்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பான வாழ்க்கையை வாழ்றீங்கன்னு அர்த்தம். பாவகிரகங்கள் அதிபதியாக வரக்கூடிய mesham, விருச்சிகம், மகரம், கும்பம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த லக்னாதிபதி பாவியாக இருந்தாலும் கூட சுபகிரகங்களோட சேர்க்கை பார்வையில் இருந்தால் அந்த லக்னம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதேமாதிரி ராசியும் அப்படி தான். நீங்கள் விருச்சிக ராசி, மேச ராசி, மகர ராசி, கும்ப ராசியில் பிறந்தாலும் கூட உங்கள் ராசி அதிபதி பாவியாக இருந்தாலும் கூட உங்களை பொறுத்த வரைக்கும் சுபகிரகங்களாக இருக்கக்கூடிய குரு, சுக்கிரன், தனித்த புதன் பார்வையில் அந்த கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகங்களை பொறுத்த வரைக்கும் ஏதோ ரூபத்தில் உங்கள் வாழ்க்கையில் உயர்ந்தபட்ச இடத்துக்கு கொண்டுறதுக்கான வழியை கண்டிப்பாக செஞ்சிடும். அப்போ தனி மனித ஜாதகத்தை பார்க்கும் பொழுது லக்னமும் முக்கியம், ராசியும் முக்கியம். இந்த லக்னம்னா என்ன, ராசின்னா என்ன அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, லக்னம்ங்கிறது ஒரு மனிதனுடைய ஆன்மா, உயிர். ராசி அப்படிங்கிறது எண்ணம், மனம், சிந்தனை, புத்தி, செயல்பாடு, உடல், இதெல்லாம் குறிக்கக்கூடிய பகுதியாக இருக்கிறனால லக்னமும் முக்கியம், ராசியும் முக்கியம்னு பார்த்தோம்.